Vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 8/5/2024 சித்திரை 25 புதன்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசிக்காரர்களுடைய தினப்பலன்களை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய அமைப்பு. சந்தோஷம், நிறைய அலைச்சல்கள் காணப்பட்டாலும் உத்வேகத்துடன் செய்து முடிப்பீர்கள். தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்தி ஏற்படும். உத்தியோகத்திற்கு உங்களுக்காக வேலைக்கு இல்லை உங்களுடைய தனிப்பட்ட உத்தியோகம் மாறுதலுக்கும் அனுகூலம் காணப்படும். உங்களுக்கு வேலை செய்வதற்கு நீண்ட நாட்களுக்கு பிறகு நல்ல ஆட்கள் கிடைப்பது ஆச்சரியம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். ரிஷப ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக பிள்ளைகள் அமைப்பு, குடும்பத்தின் அமைப்பு, பெற்றோர் அமைப்பு இன்று இரவிலிருந்து ஏற்றம் பெறும். முடிந்தால் தொலைதூரத்தில் இருந்தால் அவர்களுடன் ஒன்று சேருவதற்குண்டான முயற்சியோ இல்லது அவர்களுக்கு தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அமைப்போ ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். மேலதிகாரிகள் விஷயத்தில் மட்டும் சிறிது அடக்கி வாசிக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்கள் புத்திசாலிகள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். மிதுன ராசிக்காரர்களுக்கு தேவையில்லாத வாக்குவாதத்தில் மட்டும் ஈடுபடக்கூடாது. ஜவாப் ஜாமீன் மட்டும் கொடுப்பது பெரிய அளவுக்கு விரயத்தை ஏற்படுத்திவிடும். அதேபோல் நான் இதை செய்கிறேன் அதை செய்கிறேன் என்று உத்தரவாதத்தை கொடுத்துவிட்டு மாட்டிக்கொள்ளாமல் இருப்பது புத்திசாலித்தனமான அமைப்பு என்பதை மிதுன ராசிக்காரர்கள் ஞாபகத்தில் வைத்து கொள்ள வேண்டும். ஒரு வார்த்தை சொல்வதற்கு முன்பாக எல்லோரிடம் கலந்து ஆலோசிப்பது நன்மை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயம், துணை அல்லது துணைவியார் விஷயம் அல்லது தனிப்பட்ட உங்கள் விஷயத்திற்கு பொருள்கள் வாங்குவது விற்பது போன்ற விஷயம் கை கொடுக்கக்கூடிய அமைப்பு. தங்க நகையாக இருக்கட்டும், ஆடை ஆபரணமாக இருக்கட்டும், வீடு நலமாக இருக்கட்டும், நல்ல விஷயங்கள் எல்லாம் கை கொடுக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். பணவரவுக்கு உண்டான உத்தரவாதம் காணப்படுவது சந்தோஷம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள்.
கண்டிப்பாக தொழில் நிமித்தமாக ஏதாவது ஒரு முடிவை எடுக்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும். தேகாரோக்கியத்தில் அதீத கவனமாக இருக்க வேண்டும். எதையோ பேசி அதற்கெல்லாம் ஒரு மன அழுத்தம் ஏற்படக்கூடிய அமைப்பு ஏற்படும். நிம்மதி இல்லாமல் நீங்களே உருவாக்கி கொள்ளக்கூடிய சூழ்நிலை காணப்படுவதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். தசாபுத்தி நன்றாக இருந்தால் அது நன்றாக இருக்கும். தசாபுத்தி நன்றாக இல்லாதவர்களுக்கு தேவையில்லாத குழப்பங்கள் அதிகரிக்கும். தெய்வ பலம், தியானம் முக்கியம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். கன்னியா ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக பெற்றோர் பெரியோருடன் மனத்தாங்கல் இல்லாமல் இருக்க வேண்டும். அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய சூரியன் சித்திரை மாதம் முழுவதும் இருப்பார். அதனால் விரயங்கள் அதிகமாக இருக்கும். விலை உயர்ந்த பொருள்களை கையாளக்கூடிய கன்னியா ராசிக்காரர்கள் சித்திரை வரை மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். உடைமைகள் விஷயத்தில் பாதுகாப்புடன் இருப்பது புத்திசாலித்தனம். கன்னியா ராசிக்காரர்களுக்கு இரவு 8 மணி வரை சந்திராஷ்டிரம் உள்ளதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். இரவு 8 மணி 1 நிமிடத்திலிருந்து சந்திராஷ்டிரமத்துக்கு உட்படுகிறீர்கள் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். பதட்டம் வேண்டாம், படபடப்பு வேண்டாம். மருந்து மாத்திரைகளை சரியாக எடுத்துக்கொண்டாலே எல்லாமே நன்மைகள் ஏற்படும் என்பதும், அதே சமயம் சந்திராஷ்டிரமத்தில் வந்தாலும் பணவரவுக்கு உத்தரவாதத்தை ஏற்படும், பொருள் சேர்க்கைக்கு உத்தரவாதத்தை ஏற்படும், நல்ல விஷயங்கள் கை கொடுக்கக்கூடிய அமைப்பே இந்த சந்திராஷ்டமம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். வெளியிடம், உத்தியோகம், தொழில், வியாபாரம், பணம் வாங்குவது, கொடுப்பது போன்ற விஷயத்திற்கெல்லாம் இரவு 7 மணிக்குள்ளாக எல்லா விஷயத்தையும் டக்கு டக்கென்று முன்னெடுத்து செய்தாலே எல்லாமே கை கொடுக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். குடும்பத்தில் துணை அல்லது துணைவியாருடன் வாக்குவாதம் வேண்டாம். துணை அல்லது துணைவியாருடைய தேகாரோக்கியத்தில் மிக மிக கவனமாக இருப்பது முக்கியம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். ஏற்றம், அனுகூலம், ஜெயம், சத்ரு அமைப்பில் இருந்த பாதிப்பு நிவர்த்தி, புதிய முயற்சி வெற்றி, தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்தி, செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம், படிப்படியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய அற்புதமான காலகட்டம் தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏற்படுவது உத்தமமான அமைப்பு என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். தனுசு ராசிக்காரர்களுக்கு இருந்த பதட்டம், பெரிய அளவுக்கு இருந்த பாதிப்பு நிவர்த்தி.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். சுப செய்திகள், சுப விஷயங்கள் அற்புதத்தையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி தரும். பிள்ளைகள் விஷயத்தில் மட்டும் கோபம் கூடாது. பிள்ளைகளுடைய பழக்க வழக்கங்கள், வண்டி வாகனத்தில் கவனமாக இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்வதும், குடும்பத்தில் பெற்றோர் பெரியோருடன் வாக்குவாதங்கள் இல்லாமல் இருந்தால் வெளியிடம், தொழில், வியாபாரம், படிப்பில் நல்ல அனுகூலம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். இரத்த பந்த உறவுகளில் அதீத கவனம், பூர்வீக சொத்தில் அதிக கவனம், நலம் சம்பந்தப்பட்ட தலைமுறை தலைமுறையாக இருக்கக்கூடிய விஷயத்தில் தேவையில்லாத குழப்பங்கள் ஏற்படும். தேக ஆரோக்கியம் சிறிது ஒத்துழையாமை இயக்கம் பண்ணும். அதிக கவனம், மருந்து மாத்திரைகள், மருத்துவ ஆலோசனை எல்லாம் எடுத்துக்கொள்வது முக்கியம். உத்தியோகம் சம்பந்தப்பட்ட, தொழில் சம்பந்தப்பட்ட, வியாபாரம் சம்பந்தப்பட்ட, படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்திலெல்லாம் கண்டிப்பாக ஒரு முன்னேற்றம் காணப்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். தைரியம், ஏற்றம், பணவரவு, புது முயற்சி, கடன் அமைப்பு, புதிய கடன் பெறுவது, வட்டி கடன்கள் அமைப்பில் பழைய கடனிலிருந்து நிவர்த்தி ஏற்படுவது, மனதில் இருந்த கஷ்டங்கள் குறைவது, அப்பாடா என்ற நிம்மதி மூச்சு விடுவது, முதலீடுகளுக்கு உண்டான அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பது, தொடர்ச்சியாக காணப்பட்டிருந்த சங்கடங்கள் படிப்படியாக நிவர்த்தி ஏற்படுவதெல்லாம் ஏற்படக்கூடிய அற்புதமான காலகட்டம். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.